நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்த ஆழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இந்த வீடியோ பதிவின் நோக்கம் என்ன? anantha padmanabha swamy Thiruvananthapuram. இந்த கோயிலோட சிறப்பு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னொரு ரகசியம் என்னென்னா, உலகத்திலேயே உண்மையாகவே மிகப்பெரிய மறைக்கப்பட்ட சொத்துகள் உள்ள கோயில் அப்படிங்கும்போது, இது ஜோதிட ரீதியாக சொல்லணும்னா வந்து பார்த்திங்கன்னா, எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும், மறைக்கப்பட்ட சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி செல்வ வளங்கள் சம்மந்தப்பட்டதும் தடைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் பண்ணுறது வந்து மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். இதில் ஜோதிட ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா, அவரவர் சுயஜாதகத்தை பொறுத்து வந்து இந்த இந்த நாட்களில் அனந்த பத்மநாப சுவாமியை சுயஜாதகம், இது ராசி நட்சத்திரம் கிடையாது, சுயஜாதகப்படி தெரிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை செய்யும் பொழுது, அது சூக்ஷ்ம வழிபாடுன்னு சொல்லுவோம். அதை நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது இன்னும் நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். இந்த பதிவோட நோக்கம் என்னென்னா, எல்லோருமே இங்கே வந்து பயனடையணும். அது கூட கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணுங்கிற நல்ல எண்ணத்தோடு தான் இந்த வீடியோவை காலையில் 3:30 மணிக்கு ரெக்கார்ட் பண்ணி போடுறோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சிவ சிவ ஓம்.